உடற்பயிற்சியினால் கிடைக்கும் 20 முக்கிய நன்மைகள். உடற்பயிற்சி மூலம் உடல் மற்றும் மன உறுதி மேம்படும், மேலும் பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கின்றன. உடல் எடையை குறைக்கும். உடற்பயிற்சி உடலில் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது, குறிப்பாக அதிக கொழுப்பை எரித்து குறைக்க உதவும். இதய ஆரோக்கியம். உடற்பயிற்சி இதயத்திற்கு நல்லது. இதன் மூலம் இரத்த ஓட்டம் சீராக நிலைபெறுகிறது மற்றும் இதய நோய்கள் குறையும். மூட்டுவலியை குறைக்கும். உடற்பயிற்சி மூட்டுகளின் நெகிழ்வு மற்றும் சீரான இயக்கத்தை மேம்படுத்துகிறது. மூளை செயல்பாடுகளை மேம்படுத்தும். உடற்பயிற்சி மூளையின் நினைவாற்றலை மற்றும் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. மன அழுத்தத்தை குறைக்கும். உடற்பயிற்சி மன அழுத்தம் மற்றும் துக்கத்தை தாழ்த்துகிறது. உணர்ச்சி நன்மைகள். உடற்பயிற்சி ஹார்மோன்களின் பங்கிற்கு உதவி செய்யும். இது உணர்ச்சிகளை சரி செய்யும். உணவுக் கட்டுப்பாட்டை மேம்படுத்தும். உடற்பயிற்சி உணவுக் கட்டுப்பாட்டில் உதவுகிறது, பசிக்கட்டுகளை தடுக்கிறது, உடல் நலத்தை கொடுக்கும். உடற்பயிற்சி மூளை மற்றும் உடலை மகிழ்ச்சியாக வைக்கும். பண்பாட்டு பராமரிப்பு. உடற்பயிற்சி எளிதாக சீரான நிலையில் இருப்பதற்கு உதவுகிறது. எல்லை நோய்களை குறைக்கும். உடற்பயிற்சி சுகாதார நிலைகளை மேம்படுத்தி நோய்களை எதிர்க்கும் சக்தியை அதிகரிக்கின்றது. நினைவாற்றலை மேம்படுத்தும். உடற்பயிற்சி நீண்ட கால நினைவாற்றலை மேம்படுத்த உதவுகிறது. உடல் சக்தி. உடற்பயிற்சி உடலில் சக்தி மற்றும் உயிருடன் இருப்பதற்கு உதவுகிறது. மூச்சுத்திறனை அதிகரிக்கும். உடற்பயிற்சி மூச்சின் திறனை அதிகரிக்கும் மற்றும் மூச்சு விடுவதை சீராக்கும். பசிக்கட்டுகளை சரி செய்யும். உடற்பயிற்சி உணவின் செரிமானத்தை சீராக்கி பசிக்கட்டுகளை குணப்படுத்துகிறது. உடல் உறுதியை அதிகரிக்கும். உடற்பயிற்சி எலும்புகளின் மற்றும் தசைகளின் உறுதியை அதிகரிக்கின்றது. சருமம் பிரகாசமாக இருக்கும். உடற்பயிற்சி அதிகரித்த இரத்த ஓட்டம் மூலம் சருமம் பிரகாசமாகவும் சுத்தமாகவும் இருக்கும். பணியில் திறன் அதிகரிக்கும். உடற்பயிற்சி உங்களுக்கு அதிக ஊர்ஜா அளித்து பணியில் திறனை அதிகரிக்க உதவுகிறது. பரிசோதனைகள் மேம்படும். உடற்பயிற்சி உங்கள் ஆரோக்கியத்தை சோதனை செய்வதற்கு உதவுகிறது. உடற்பயிற்சி உங்களுக்கு மனதின் அமைதி மற்றும் தெளிவை அளிக்கின்றது. இந்த வீடியோவை நீங்கள் விரும்பினால் தயவு செய்து லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த சேனலின் புதிய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது.